தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் Thoothukudi Nazareth மற்றும் திருநெல்வேலி திருமண்டல தேர்தல் வேலைகள் ஆரம்பித்து விட்டது. தூத்துக்குடியில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு கோர்ட்டிலேருந்து இதாகி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டிருக்கிறார்கள். திரும்பவும் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இங்கே அனௌன்ஸ் பண்ணி 2 வீக்ஸ் ஆகிவிட்டது. திருநெல்வேலி இரண்டும் சேர்ந்து நடந்து டிசம்பர் ஜனவரி 15க்குள்ள எப்படியாகிலும் இந்த தேர்தல் முடிவடையும். இதற்கு நீங்கள் திருச்சபை மக்கள் அன்பாய் நான் கேட்கிறேன், மிகுந்த பாசத்தோடு ஆண்டவருடைய கிருபையை வைத்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், போட்டிகளை ரொம்ப குறைச்சி, அதாவது அந்த எலெக்ஷனை நீங்கள் விட்டு விட்டு அன்னபோசா எடுங்க. ஏற்கனவே தூத்துக்குடி நாசரத்தில் 79 டிசி அன்னபோசா வந்தீங்க. இன்னும் 150 சபைகளில் அன்னபோசா வரும்படி நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் முயற்சி எடுங்க. அதே போல திருநெல்வேலி டயசிஸ்லையும் அநேக திருச்சபைகளில், அதாவது 150க்கும் மேலாக அன்னபோசா நீங்கள் வாங்க. அந்த அணி இந்த அணி என்று சொல்லி ஒருவருக்கு ஒருவர் திருச்சபையை கூறு போட்டு பங்கு போட்டு சண்டை விரோதம் பகையை விட்டுவிட்டு நம்முடைய சொந்த திருச்சபைங்க, உங்க திருச்சபையில நீங்க தான் டெவலப்மெண்ட் பண்ணணும். அதற்கு யார் வர வேண்டும்? இந்த 3 வருஷம் தானே. சப்போஸ் இப்ப அடுத்தவங்க ஆசைப்படுறாங்கன்னு விட்டு கொடுத்துருங்க, அடுத்த டேர்ன்ல அவங்க வரட்டு. இது வந்து பெரிய அரசியல் கட்சி பதவி இல்லை, இது துட்டு சம்பாதிக்கிறது இல்லை. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, இந்த நேற்று போன வாரம் எனக்கு ஒருத்தர் தூத்துக்குடி நேசரத் டயசிஸ்ல சொன்னாரு. அவரு நல்ல பெரியவர், நல்ல வசதியானவர், அவர் இந்த அரசியல் ஈடுபட்டவர். அவர் சொல்கிறார், இந்த ஓட்டுக்காக 50,000 1 லட்சம் இந்த டிசி வாங்கியிருக்கா பாருங்க, இவங்க யாரும் நல்லா இருந்தாதான் நான் கண்ணுல பார்க்கலங்கிறார். அவர் அங்க அரசியல் செய்யறாரு. அவர் சொல்றாரு, ஓட்டுக்காக 50,000 1 லட்சம் 2 லட்சம் வாங்கினா ஒருவரும் நல்லா இல்லை. இதைத்தான் திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். குருவானவர்கள், நீங்கள் அசிங்கமாக யாரிடம் போய் கையேந்தாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கார், நல்ல கை நிறைய சம்பளத்தை கொடுத்திருக்கிறார், வீட்டம்மாவுக்கு நல்ல சம்பளத்தை கொடுத்திருக்கிறார், கரண்ட் ஃப்ரீ, வீடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. இதற்காக இவங்ககிட்ட போய் கைக்கூலியா நிற்காதீங்க. கர்த்தருக்காக நீங்க ஊழியம் செய்யுங்க. உங்களுக்கு தனியா பணம் வேணுமா? நான் சொல்லிருக்கேன், தூத்துக்குடி திருநெல்வேலி 2 டைசிஸ்க்கும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஆத்துமா ஆதாயம் பண்ணா 1 லட்சம் ரூபாய் டிசம்பர் 31ஆம் தேதி நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஒரு வீடு கட்ட 40 லட்சம் வேண்டுமா? 40 ஆத்துமாக்கள் நீங்க ஆதாயம் பண்ணுங்க, நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்படி அரசியல்வாதிட்ட போய் கையேந்தாதீங்க, கையேந்தாதீங்க. ஆண்டவருக்காக ஊழியம் செய்யுங்க. நான் சொன்ன ஏற்கனவே சொன்னதான், தூத்துக்குடி நாசரத் திருநெல்வேலி டயசிஸ்ல ஒரு கிராமத்துல கூட திருச்சபை இல்லாத ஒரு கிராமம் இருக்கக்கூடாது. ஒரு 20 அடி 40 அடி நீளத்துக்கு ஒரு ஹாலோ பிளாக்ஸ் வச்சு கட்டி ஒரு தகர ஷீட்டை போட்டு ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு முடிச்சிடலாம். 2 குடும்பம் இருந்தா போதும், கைத்தட்டி பாடுறதுக்கு 2 குடும்பம் இருந்தா போதும். ஒரு திருச்சபையை நம்ம உருவாக்குவோம். நாம் மண்டையை ஓட முன்பதாக, ஆண்டவருடைய சமூகத்தை போய் சேரும் முன்பதாக இதை சாதித்து விட்டு செல்வோம்.
அதற்காக தான் காட்ஃப்ரே நோபல் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த ஊழல்களை கண்டால் எரிச்சலும் கோபம் வருகிறது. இந்த ஊழல் ஆசாமிகளை கண்டாலே கோபம் எரிச்சல் வருகிறது. அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அதனாலதான் அவர் தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது அந்த சவுக்கை எடுத்து விளாசினார், புறாக்கூடுகளை அடித்து தூக்கி காசு கடைக்காரர்களை அடித்து துரத்தினார். அவர் சொல்கிறார், தேவனுடைய வீட்டை குறித்திய பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. தேவனுடைய வீடு, அதை குறித்து பக்தி வைராக்கியம் திருச்சபை மக்களுக்கு வர வேண்டும், சர்ச்சு செக்ரட்டரிக்கு வர வேண்டும், டிசி மெம்பருக்கு வர வேண்டும், எக்ஸிகியூட்டிவ் மெம்பருக்கு வர வேண்டும், திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு அங்கத்தினருக்கு வர வேண்டும். ஆகவே இந்த தேர்தல் ஒரு விசித்திரமான ஒரு தேர்தல். நன்றாக கருத்தோடு ஜெபிங்க. அணி சாராமல் அருமையான ஒரு டயசிஸை நம்ம உருவாக்குவோம். 6 கிளர்ச்சி கவுன்சில் சேர்மனும் என்னது சீனியாரிட்டி அடிப்படையில் தான் நம்ம வெளியிட போகிறோம். இந்த கட்சிக்காரங்க அந்த அணிக்காரங்க எல்லாம் பார்க்க மாட்டோம், சீனியாரிட்டி படி. அதுமாதிரி நல்ல ஒரு குணசாலியான அருமையான பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத, அந்த பெருமை கர்வம் இல்லாத அருமையான ஒருவரை நான் மனதில் வைத்திருக்கிறேன். சீக்கிரத்தை உங்களுக்கு சொல்லுவேன். அவரை தான் பேராயராக நாம் கொண்டு வரப்போகிறோம். அதுவும் சீனியாரிட்டி படிதான். சீனியாரிட்டியில யார் 4 பேர் வராங்களோ அவர்களை தான் நான் பேராயர் பட்டியலில் வெளியிட போகிறோம். அதே போல கிளர்ஜி செக்ரட்டரி அவரும் சீனியாரிட்டி படிதான். நம்ம இதெல்லாம் நம்ம கொண்டு வரும்போது தான் திருச்சபை அருமையாக விளங்கும். இந்த அரசியல்வாதிகளை காலை பிடிச்சி கையை பிடிச்சி வராதிங்க. அருமையாக உங்களுக்கு உங்க கடவுள் அந்த முதிர்ச்சி அடையும் போது அந்த பதவிகளை கொடுத்து உங்களை கௌரவப்படுத்துவார். அதே போல 60 வயது கடந்தவர் தான் பேராயராக வரப்போகிற 5 வருடம் இருப்பார். அதை முடித்துட்டு அவரை சந்தோஷமா வழி அனுப்பி வைக்க வேண்டும். நான் தான் எல்லாமே என்று சொல்கிறவர்களை வைக்கக்கூடாது. ஆகவே இந்த தேர்தல் விசித்திரமாக தூத்துக்குடி திருநெல்வேலி இரண்டுலையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். TDTA இதுதான் நம்முடைய சொந்த தாய் திருச்சபை. 1919ஆம் ஆண்டு நிர்வகிக்கப்பட்டது. அதற்கு முன்பதாக SPG, அதற்கு அதே TDTAக்கு முன்பதாக CMS, London mission, இந்த கூட்டமைப்பு தான் TDTA. இந்த TDTA நம்முடைய சொந்த தாய் திருச்சபை. நாம் CSIயோடு அஃபிலியேட் செய்திருக்கிறோம், அவ்வளவுதான். வருடத்திற்கு 50 லட்சம் கொடுக்கிறோம். தாமரை லோகோ வைத்திருக்கிறோம். இங்கு நம்முடைய தென்னிந்திய திருச்சபை TDTA logo வைத்திருக்கிறோம். ஆனால் பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள், திருச்சபை காங்கிரிகேஷன் எல்லாமே TDTA என்கிற ஒரு கம்பெனியின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. இதுதான் நம்முடைய தாய் திருச்சபை, சொந்த திருச்சபை. இந்த திருச்சபை வளர்ந்து பெருகுவதற்கு இரத்த பாடுபட வேண்டும். அதே போல IMS, Indian missionary society, இதுவும் நம்முடைய சொந்த TDTA கூடிய சொந்த மிஷனரி ஊழியம். இதையும் நாம் சீரும் சிறப்புமாக கொண்டு வந்து இந்தியா முழுவதும் திருச்சபைகளை எழுப்புவோம், ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம். இதற்காக நீங்கள் எல்லாரும் என்னோடு கூட கை கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அங்க தூத்துக்குடியில 110 ஐயருக்கு என்னோடு கூட இருக்கிறாங்க. இங்க 150ல நீங்களும் 150 பேரும் வாருங்க. இந்த மாதிரி கரப்ஷன் பண்றவங்க நீங்க தயவு செய்து என் கிட்ட எட்டியே பார்க்க வேண்டாம். கரப்ஷன் ஆண்டுடைய ஆலயத்துல ஊழல் பண்ண அந்த ஜெபராஜ் ஐயர் பெருமாள்புரம் பத்தி கரப்ஷன் பண்றவங்க என்கிட்ட வரவே வேண்டாம்.
நல்ல ஆண்டவருக்காக தியாகத்தோடு ஊழியம் செய்ய உங்களுடைய முடிவு சமாதானமாக இருக்கும். நீங்க ரிட்டையர்மெண்ட்டும் சந்தோஷமா ரிட்டையர் பண்ணுவீங்க. உங்களுடைய முடிவும் இந்த பூமியை விட்டு நீங்க கடந்து செல்லும் பொழுது மிகுந்த சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வீர்கள். இதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன். ஆகவே நாம் எல்லாரும் ஜாயின் டுகெதர், ஒன்றாய் இணைவோம், திருச்சபையை காப்பாற்றுவோம். வீழ்ந்து கிடக்கிற, அதாவது உடைந்து கிடக்கிற அலங்கத்தை மறுபடியும் எடுத்து கட்டுவோம். அந்த நெகேமியாவோடு நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். நீங்களும் நெகேமியா ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒரு நயா பைசா கூட யார்கிட்டையும் வாங்காம அருமையான டிசிக்களை தேர்ந்தெடுப்போம். ஊழி புதிதாக இதுவரைக்கும் நீங்கள் எலெக்ஷன்ல நிற்கல என்றால் நீங்கள் நல்லா ஜெபிக்கிறவங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, நல்ல கிராம ஊழிய செய்கிற ஊழியக்காரங்க, உபதேசியார், உங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு நீங்க வந்து ஆண்டவருக்காக நீங்க நில்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு பெரிய மாற்றம் இந்த வருஷம் நடக்க போகிறது. தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியும் கண்டிப்பாக நடக்கும். நான் இன்னும் அந்த சரியான நேரம் வரும்போது உங்க ஒவ்வொருவரையும் சந்திப்பேன். அத்தனை குருவாலும் சந்திப்பேன். அத்தனை பாஸ்டேட்டில் உள்ள பிள்ளைகளை, தெய்வ பிள்ளைகளையும் நான் வந்து சந்திப்பேன். என்னை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் என்னோடு கூட நீங்கள் பேசுங்கள். நான் இட்டேரில் இருக்கிறேன். சென்னைக்கு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருப்பேன். என்னோட ஃபோன் பண்ணுங்க. எந்த நேரம்னாலும் நம்ம சந்திக்கலாம். ஒன்றுபடுவோம். திருச்சபையை வளர்ந்து பெருக பாடுபடுவோம். தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.